ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கணவை புட்டு தான் பண்ண போகிறோம். எங்கள் ஊரில் இதை கணவை துவரம்னு சொல்லுவாங்க. அதுக்கு நான் கணவை நல்லா கழுவி ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுருக்கேன். உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். நல்லா வெந்த கணவை ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி விரலால் பிச்சு பிச்சு எடுத்துடணும். விரலால் பிச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ சின்ன வெங்காயம்லாம் கொஞ்சம் நிறையவே கட் பண்ணி வச்சுருக்குறோம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சு அதில் கொஞ்சம் கருவேப்பிலை கடுகு போட்டு அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடணும். ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணணும். அதுக்கு தேங்காய், பச்சை மிளகாய், ஜீரகம், பூண்டு, மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு தண்ணி இல்லாமல் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துடலாம். மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்மளுடைய வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின வெங்காயத்தோடு நம்ம பிச்சு வச்சுருக்க கனவையும் போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வறுக்கணும். நல்லா வறுந்ததுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவையும் சேர்த்து இதையும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வறுத்து எடுக்கணும். வறுத்து எடுக்கும்போது அந்த கனவை எல்லாமே நல்லா மஞ்சள் கலரில் மாறிடும். இதுலேருந்து நல்ல மணமும் வரும். அதுக்கப்புறம் நம்ம இறக்கி நம்ம சாப்பிட வேண்டியதான். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த கனவை துவரம் அப்படின்னு சொல்கிற கனவை புட்டு வந்து நம்ம சாதத்தில் அப்படியே போட்டு பிசைஞ்சு கூட சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.